Praise the Lord. இயேசு தாமே நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்களை சுமந்தார். அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். அநேக நேரங்களில் உங்களுடைய பலவீனங்களை குறித்து நீங்கள் சிந்திச்சுட்டு அதை நினச்சி கவலைப்படுறீங்களா? இன்றைக்கு இந்த வீடியோ உங்களுக்கு தாங்க. உங்களுடைய பலவீனத்தை நினைத்து நீங்கள் கவலைப்படாதீங்க. ஏன்னா ஆண்டவர் என்றென்றைக்கும் கைவிட மாட்டார். எதிர்காலத்தை குறித்து நீங்கள் கலங்கும் போதெல்லாம் நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டியது, இதுவரை நடத்தியவர் இனியும் நடத்துவார் அப்படின்னு விசுவாசியுங்க. இந்த யாத்ராகமம் 15:2 நீங்க அறிக்கையிடுங்க. கர்த்தர் என் பெலனும் என் கீதமுமானவர், அவர் எனக்கு ரட்சிப்புமானவர்னு சொல்லுங்க. அப்பொழுது உங்களை பார்த்து தேவன் சொல்கிறார், நான் மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன் சொல்றாருங்க. கர்த்தருடைய தயவினாலே திருப்தி அடைந்து அவருடைய ஆசீர்வாதத்தினாலே நிறைந்திருப்பான்னு வசனம் சொல்கிறது. சிங்க குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாய் இருக்கும். கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. எளியவன் மறக்கப்படுவது இல்லை, சிறுமைப்பட்டவருடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டு போவதில்லை. இப்ப நீங்க என்ன வசனங்களை சொல்லி ஜெபிக்கலானா, கர்த்தாவே உமது கண்களில் உமது அடியேனுக்கு கிருபை கிடைத்ததே, என் பிராணனை காக்க தேவரீர் எனக்கு செய்த கிருபையை பெரிதாக விளங்க பண்ணினீரே, ஆமேன் அப்படின்னு விசுவாசத்தோடு இந்த வசனத்தை சொல்லி ஜெபியுங்க. அது மட்டும் இல்ல, என் தேவனாகிய கர்த்தாவே உம்மை நோக்கி கூப்பிட்டேன், நீர் என்னை குணமாக்கினீர்னு சொல்லுங்க. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு என்ற வசனத்தை சொல்லி அறிக்கையிட்டு ஜெபிங்க. கர்த்தர் என் பெலனும் என் கேடகமுமாய் இருக்கிறார், உமது வசனத்தின்படி என்னை எடுத்து நிறுத்தும் அப்படின்னு சொல்லுங்க. என் மேல் இரக்கமாயிரும் கர்த்தாவே, நான் பெலனற்று போனேன், என்னை குணமாக்கும் கர்த்தாவேன்னு சொல்லுங்க. என் பெலன் என் தேவனிடத்திலும் இருக்கிறது, கர்த்தருடைய பார்வையில் கனமடைவேன், என் தேவன் என் பெலனாய் இருப்பார் அப்படின்னு சொல்லுங்க. இந்த வசனங்களெல்லாம் சொல்லி நீங்க ஜெபிக்கும் பொழுது உங்களுக்கு என்ன நடக்கும்னா, நீங்களே சொல்லுவீங்க, அந்தபடி நான் பலவீனனாய் இருக்கும் பொழுதே பலனுள்ளவனாய் இருக்கிறேன்னு சொல்லுவீங்க. அது மட்டும் இல்லை, ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும்னு வசனம் சொல்கிறதுங்க. நீதிமான்களோ சிங்கத்தை போல தைரியம் உள்ளவர்களாய் இருக்கிறார்கள், தைரியமாய் இருக்கிறார்கள்னு வசனம் சொல்கிறது. கடைசியாக என் சகோதரரே, கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுங்கள். நீதிமானுக்கு ஒரு கேடும் வராது. அதனால ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறார், நீ புலம்பாமலும் அழாமலும் கண்ணீர் விடாமலும் இருப்பாயாக. ஏன் பார்த்தா நீதிமானுக்கு ஒரு கேடும் வராது, அவருடைய சத்துவத்தின் வல்லமையில நீங்க பலப்படுவீங்கன்னு வசனம் சொல்கிறது. இப்ப கண்களை மூடி ஒரு நிமிடம் ஜெபிக்கலாம். ஆண்டவரே, இந்த வீடியோவை பார்த்து கேட்டுட்டு இருக்கிற உங்களுடைய பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன் சுவாமி. இவங்க எதுல எல்லாம் பலவீனமா இருக்கிறாங்களோ அவங்க பலவீனத்துல எல்லாம் நீங்க பலவானாய் கூட இருந்து அவர்களை பலனடைய தேவன் கிருபை தாங்க. ஆண்டவரே, உம்முடைய சத்துவத்தின் வல்லமையில இவங்க பலனடைய கிருபை தாங்க. இனி இவர்களும் இவர்கள் குடும்பமும் புலம்பாமலும் அழாமலும் கண்ணீர் விடாமலும் இருக்கத்தக்கதான பெரிய அற்புதத்தை இவங்களுக்கு செய்யுங்க ராஜா. சிங்கத்தை போல இவர்கள் தைரியமாய் இருக்கணும். இவங்க மேல உம்முடைய மகிமை காணப்படணும் ராஜா. ஆண்டவரே, இவர்கள் அநேகருக்கு சாட்சி சொல்ல தேவன் கிருபை தாங்க. இரட்சகரும் மீட்பருமா இருக்கிற இயேசுவின் நாமத்திலே ஜெபத்தை ஏறெடுக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்க அழவும் கவலைப்படவும் கண்ணீர் விடாமலும் இருக்கணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா, கர்த்தரின் சத்துவத்தின் வல்லமையில நீங்க பலப்படுங்க. நீதிமானுக்கு ஒரு கேடும் வராது. God bless you.